வெட்டி சிதறதுக்கு நாங்கள் வன்னியில இந்த மண்ணில சுதந்திரமா வாழ்ந்து இயலாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற
2009 அழியல எங்கட இனம் இப்பத்தான அழியுது. ஒவ்வொரு ஒரு புற்றிலும் குலையிருமா இப்பத்தான் அழிக்கிறோம் நாங்கள். இந்த போய் கேட்கல. அன்றைக்கு எதிர்கட்சி எல்லாமே வெளிநடப்பு செய்து இவங்க மட்டும் உள்ளுக்குள்ள இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க.
எங்களுக்கு இன்னும் ஆதரவாக வலு சேர்ப்பதற்காக தங்களது கையெழுத்துக்களை கையெழுத்திடும் அந்த இடத்தில் சென்று.
வைத்தியர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்போ வந்திருக்கிறார்.
இவ்வளவு சனம் இருக்குது, எத்தனையோ லட்சம் சனம் வந்து சைன் பண்ணி கொடுக்குது. நீதியமைச்சர் சொல்ற.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா செம்மணி அணையாத்தீவம் போராட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய மூன்றாம் நாள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்று பாராளுமன்றத்தில் மனித உரிமை ஆணையர் உயர்ஸ்தானிகரை சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வைத்தியர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் அந்த ஸ்ரீதரன் எம்பி அவர்களும் அந்த இடத்த கலந்து கொண்டார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அங்கு தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டார்னு சொல்லி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கண்ணீரோடு ஒரு பேட்டி ஒன்று இந்த இடத்தை உரையாடல் ஒன்று எங்களோட மேற்கொண்டார். அது சம்மந்தம் அந்த காணொலி அமைப்பு தான். சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை தாங்க. அப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். மிக பெரும் போராட்டமாக உருவெடுத்திருக்கும் இந்த செம்மணி போராட்டமானது பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் இது எங்கே மட்டும் இது இப்படியே போகுதுன்னு பாருங்கோ.
முருகன் ஆலயம் பிரதான குருக்கள் கணேசையாவினுடைய மகன் ஸ்ரீராம். அவரை பார்க்க முருகன் மாதிரி இருக்கும். ஒரு அழகான எண்ணம்.
எவ்வளோ பேர் வந்திருக்கணும், எவ்வளோ இடத்துல இந்த வாகனங்கள்லேருந்து வந்திருக்கணும் மட்டும் பாருங்க. இதில் இப்போ எங்களோட உறவுகள் வந்து கொண்டிருக்கணும் வாகனங்களில். மாபெரும் உணர்ச்சி மிக்க போராட்டம்.
மனித இனப்படுகொலைக்கு, மனித இனப்படுகொலைக்கு ஐநாவே, ஐநாவே, ஐநாவே.
அம்மா, எங்கேருந்து வாரீங்க? கிளிநொச்சியிலேருந்து. உங்களோட உறவுகளும் காணாமலாக்கப்பட்டிருக்கிறதா? எவ்வளோ ஆண்டுகளாக நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீங்க? எவ்வளோ ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறீங்க?
துவங்கினதுல தான் போராடி கொண்டிருக்கோம்.
இதுக்கு ஒரு முடிவொன்று இந்த அரசாங்கத்தால் சொல்லப்படுமா இந்த வருஷம்?
ஆண்டவனுக்கு தான் தெரியும், முடியுமா முடியாதா.
சரி.
பிள்ளைகள் கிடைக்கிற உட்பட நாங்கள் வந்து போராடுறோம்.
மாபெரும் போராட்டமானது இந்த இடத்தில் இப்ப மேற்கொள்ளப்படுகின்றது.
எங்கள் மக்களை கொன்றதுக்கு, எங்கள் மக்களை கொன்றதுக்கு ஐநாவே, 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 புதைகுழிக்கு
நீதி வேண்டும். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஐநாவே, ஏமாற்றாதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மனித புதைகுழிக்கு ஐநாவே, ஐநாவே, மனித புதைகுழிக்கு, அனைத்து புதைகுழிகளுக்கும், செம்மணி புதைகுழிக்கு, வடக்கில் உள்ள அனைத்து புதைகுழிகளுக்கும் ஐநாவே, ஐநாவே.
கவி ஈழமனோ வெற்றியரசி தங்கம். நன்றி.
செம்மணி புதைகுழிகளில் சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட கவனயீர்ப்பு போராட்டத்தில் மூன்றாம் நாள் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து வீதியில் நிற்பவர்கள், இங்கு உங்களுக்காக கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியில் உள்ளவர்களை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். எனவே இந்த போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவை நாங்கள் மீண்டும் மீண்டும் வேண்டி நிற்கின்றோம்.
ஊருமற்று பேருமற்று உப்புத்தரைக்குள் உறங்கும் உறவுகளுக்காக பாடுறோம். கேட்க யாருமற்று புதைகுழிக்குள் போனவருக்காக இசைப்பாடல் ஒன்றை நாங்கள் பாடுறோம்.
செம்மணி மீதெழும் தோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு. அந்த வெண்புற பாடலை தந்தவர் வீட்டிலும் வேதனை பாடலை தூவிவிடு. செம்மணி மீதெழும் தோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு.
தயவு செய்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருப்பவர்கள் ஏனையின் பாதையில் போக்குவரத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ஆட்சிக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றி பெறச் செய்ய முடியும். எனவே உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஆதரவும் இந்த போராட்டத்திற்கு முக்கியம். தயவு செய்து இந்த ஆதரவை வேண்டுமா நல்குமாறு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
தற்பொழுது பேரணியாக இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளிப்பதற்காக வந்து எங்களுக்கு இன்னும் ஆதரவாக வலு சேர்ப்பதற்காக தங்களது கையெழுத்துக்களை கையெழுத்திடும் அந்த இடத்தில் சென்று.
வைத்தியர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்போ வந்திருக்கிறார்.
கொள்ளி எடுத்து வச்சு கொப்பன்ற கையால என்ற ராசாவுக்கு குடமுடிச்சு போடலையே. கொள்ளி எடுத்து வச்சு கொப்பன்ற கையால என்ற ராசாவுக்கு குடமுடைச்சு போடலையே. அள்ளி பொடி எடுத்து அப்பன்ற கையால என்ற ராசாத்திக்கு அந்திரட்டி செய்யலையே. அள்ளி பொடி எடுத்து அப்பன்ற கையால என்ற ராசாத்திக்கு தேசத்தில் அதர்மத்தை சந்திக்கும் அஞ்சாத வாசத்திற்கும் தர்ம.
டாக்டர் அவர்கள் சைன் வச்சு கையெழுத்திடும் போராட்டம்.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி மக்கள் சிலை என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட அணையா விளக்கு என்கின்ற கருப்பொருளிலான கவன ஈர்ப்பு போராட்டம் தற்பொழுது உணர்வு பூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வந்திருக்கும் ஆதரவாளர்கள் இந்த ஏனையின் வீதியில் போக்குவரத்திற்கு எந்தவித இடையூறுகளும் ஏற்படாமல் உங்களுக்காக நாங்கள் இங்கு கொட்டுகைகள் அமைத்திருக்கின்றோம், இன்னும் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் வீதியில் இரு மரங்கிலிருந்தும் இந்த கொட்டுகைக்கு பின் வந்து அமர்ந்து எமது போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்கு.
போகலாம். அந்த மீட்டிங்கு உள்ளுக்குள்ள போயிலாண்டாலும் ஒரு 11 தமிழ் அரசியல்வாதிகளும் ஒண்டா நின்று சொல்லி இருந்தா, இல்ல நாங்கள் எங்களுக்கு நீதி நியாயம் வேணும், சர்வதேச ஒண்ணு வேண்டாம். நான் கேட்கிறேன், நான் கத்த விமல் ரத்நாயக்க சொல்றேன், நோ you Khan speak, நீங்க கதைக்கலாண்டு. அந்த நேரமா சிறிதரன் சொல்லிக்கலாம், இல்ல இல்ல அவரை கதைக்க விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் நான் கதை கேட்கல, ஓம் அவர் சொல்றது உண்மையண்டாவது சொல்லியிருக்கலாம். அது கூட சொல்லல, முகத்தை கீழே குனிஞ்சோண்டு இருக்கிறார். ஆனா மனோ கணேசன் சொல்றார், ஓம் வடக்குல இருந்து வந்திருக்கிற அவனுடைய மனசுல இருக்கிற எல்லாம் உண்மை. ஒரு மலையக எம்பி சொல்றார், அவன் கதைக்கிறதெல்லாம் உண்மை, மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் உண்மை என்று சொல்லி சொல்ல ஓக்கட்டாக எஸ் I know என்று தலையாடுறார். சிறிதரன் கீழே குமிழ் குத்தி கொண்டிருக்கிறார். உண்மையாவே நான் வெட்கப்படுறேன். இந்த தேசியம் என்று கதைச்சு நாங்கள் எங்களுக்குரிய ஓட்டுகளையும் சேர்த்து கொண்டு 3.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் வேண்டிக் கொண்டு வாகனத்தையும் வேண்டிக் கொண்டு எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமெண்டா டிரான்ஸ்ஃபர்களையும் கேட்டுக்கொண்டு எங்கட பிள்ளைகளை கொண்டு லண்டன்லையும் படிப்பிச்சு கொண்டு நாங்கள் ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ற மாதிரி அரசியல்வாதியா வெக்கி கூனி குருவரன் இந்த ஒரு அரசியல்வாதியா மாறிட்டு. ஆனால் இந்த வீடியோ பார்க்கிறார்கள், இந்த செய்தி சர்வதேசத்துக்கு போகணுமா இருந்தால் உடனடியாக வர வேணும். எங்களுக்கு இங்க நடந்தது இனப்படுகொலை. என்ன சுட்டாலும் நான் அதை சொல்வேன், எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய அப்பா கொண்டே கடத்தி கொலை செய்து கால் இல்லாத மனுஷனை கொண்டே வைத்தியசாலை பதவியா ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையிலிருந்து கொண்டு போய் துண்டு துண்டா வெட்டி இருப்பாங்க. அந்த வலியோட தான் நான் சொல்றேன். நேற்று வோக்கர் டோக்கர் தெளிவா சொல்றேன், no they are not healed. அவர் தெளிவா சொல்றார், they are not healed. Bimal Ratnayake சொல்றார், no no now it's problem over. And அப்ப வோக்கர் டேக்கர் சொல்றார், இல்ல பிரச்சனை முடியல, they are not healed, people are still suffering, so I will go and see. And அந்த வீடியோவை கேட்டிருக்கேன் நான். பாராளுமன்றத்தில் வெளியே தரணுமா, நான் பாராளுமன்றத்தில் அந்த வீடியோ வரையில வந்தா தான் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய உண்மையான முகம் தெரியும். நான் வெக்கப்படுறேன். ஆனா நாங்கள் தமிழ் மக்களா அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஒன்றுமே செய்ய போறதில்லை. நாங்கள் தமிழ் மக்களா என்னையும் விடுங்கோ, நான் ஒரு அரசியல்வாதி என்ற வட்டத்துக்குள்ள விழுந்துட்டேன், விரும்பியோ விரும்பாமலோ. நீங்களா வந்து இந்த போராட்டத்தை உலகறிய செய்யணும்ன்றதை நான் உங்களுக்கு இருகரம் கூப்பி நான் கேட்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. தர்சன் ஏதாவது கேள்வி. அப்புறமேட்டு நினைச்சு கொண்டு போக இவர் கொண்டே ஒரு அரை பேப்பர் எடுத்து வாசிக்கிறார்.
போராட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் இருக்கின்ற போக்குவரத்து நெரிசல்களை இடையூறை ஏற்படுத்தாதவாறு அதனை ஒழுங்கமைக்குமாறு எங்களுடைய தன்னார்வ தொண்டர்களுடன்
We are okay, no problem here, people are good here. இதுக்கு சாகலாம், இதுக்கு சாகலாம். என்ன கிளிநொச்சி சனம் அள்ளி அள்ளி ஓட் போட்டது. இலங்கையிலேயே ஆக குறைஞ்ச வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி. அதேன் அப்படி இருக்கண்டா இந்த மாதிரி அரசியல்வாதிகளால். உண்மையாவே நான் சொல்லுவேன், நான் அரசியல்வாதியா இருக்கிறது வெக்கப்படுறேன். இந்த எம்பி போஸ்ட பதவியை இந்த 26ஆம் தேதி திறந்து போட்டு நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு தான் சந்தோஷப்படுறேன். என்னண்டா அப்படி நெஞ்ச மெரியும் அப்பன் பாராளுமன்றத்துக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அங்க அடிக்கிற கேமுகள், அங்க அடிக்கிற டீமுகள், ஆனா இங்க டீல்கள், இங்க வந்து வெளியால சனத்துல சொல்றது தேசிய தலைவர் பிரபாகரன் சூச பொட்டம்மான் என்று வெளியே கதைக்கிறது, அங்க போய் கதைக்கிறது என்னங்க அப்படி ஹரினே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும் அவர்களுக்கு. அப்படி ஹரினே ஓகேனே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும். பச்சை துரோகிகள் ஒவ்வொரு இந்த சாணக்கியன் இப்ப வந்திருப்பாரு நினைக்கிறேன், வந்திருப்பாரு, நீங்க திறந்து அனுப்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த தேச துரோகிகளை பெண் பாராளுமன்றத்துல போய் எப்படி கதைக்கிறாங்க எங்களுக்கு மீடியாவில் மைக்குக்கு மைக் முடிய வந்து எப்படி கதைக்கிறாங்கன்னு தெரியுமா? நேற்று நேற்று நாமல் வந்து கேட்டது, மச்சான் உங்க முகத்துக்கு ஏன் மகன் ஏக்க வாட்ட ஓடினேன். எனக்கு பக்கத்துல இருந்தவர் அந்த படம் இருக்கிற எடுத்து பாருங்க, வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நான் கதைக்கிறேன், முதல் இருந்த regime, the previous regime has killed us.
Chemmani மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதித்துறை மக்கள் சிலை என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் அமராவதி என்கின்ற கருப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்ட கவன போராட்டமானது தொடர்ந்து இரவு பகலாக இடம்பெற்று இன்றைய தினம் மூன்றாம் நாளும் இறுதி நாளுமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முதல் இருந்த ரெஜிம் எங்களை கொலை செஞ்சது, மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நிற்கிற சனம் முழுக்க ஒவ்வொரு மக்களுடைய உடலுக்கு மேலதான் ஏறி நிற்குதுன்னு சொல்ல நாமல் ராஜபக்ச அவருடைய நண்பர், அது இல்லை நான் சொல்லல. நாமல் ராஜபக்ச நோ நோ எங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் இன்கொயரி தேவையில்லை, இங்க ஒரு இன சுத்திகரிப்பு நடந்ததை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பக்கத்து கதிரையில நான் மைக் அப்படி ஒரு மைக் நடுவுல மைக் அங்கால வரைக்கும் எனக்கு மைக்கை பிடிங்கி திருப்பி சொன்னா no no no, we have been murdered, we have been slaughtered, we have been raped, we have been killed, we have been buried, you must come and see and சொல்லி.
பொதுமக்கள் உணர்வு பூர்வமாக இதில் கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த பேரணி வீதியை போக்குவரத்திற்கு இடையூறாக நிற்பவர்கள் உங்களுக்கென கொட்டகைகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது, சாக சான்றுகள் வழங்கப்படுகின்றது.
நாமல் கூட திருப்பி என்ன கதைக்கல. ஏனென்றால் அவன் சிங்களவன், அவன் தன்னுடைய இனத்துக்காக போராடுவான். ஆனா எங்கண்ட நான் சொல்லல, அப்படி சொல்ற சரியில்லை. எங்கண்ட அரசியல்வாதிகள் தங்களுடைய இனத்துக்காண்டி ஒரு சொட்டாவது சிந்திக்கணும். அப்ப ஏலாண்டா கையாவது உயர்த்தி இருக்கலாம்.
எனவே அதிலும் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவினை அமைதியாக வெளிப்படுத்துமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் அவர் சொல்றது சரி ரெண்டு கையாவது உயர்த்தி இருக்கலாம். ஒன்றுமே தெரியாத மாதிரி இதுல ஒரு விபூதி, இதுல ஒரு பூ, இதெல்லாம் எவ்வளவு ஏமாற்றம் என்று சொல்ல.
அத்துடன்
நேற்றைக்கு தான் நான் யோசிச்சேன்னா நாங்கள் எப்படி ஏமாற்றப்படுறோம். இவ்வளவு காலம் பாராளுமன்றத்துக்குள்ள 2016ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வரைக்கல இதே சொல்லி திருப்பி அனுப்பியிருப்பாங்க.
இங்கு வருகை தந்தவர்களுடைய ஒவ்வொரு கையெழுத்துக்களும் மிகவும் பெருமதியானவை. இந்த சர்வதேச விசாரணையை நாங்கள் வாய் மூலமாக கோருவதோடு எழுத்து மூலமாகவும் கோர வேண்டும்.
ஒன்றுமில்லை, நாங்கள் எல்லாம் ஓகே நோமலா வந்துட்டோம். இதுக்குள்ள புதை உண்டதெல்லாம் அவருடைய சகோதரம் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய சகோதரம். இது மட்டும் இல்ல, டக்ளஸ் கொலை செஞ்சது இன்னும் ஒன்று ரெண்டு இல்லையா.
எனவே எழுத்து மூலமாக கோருவதற்கு உங்களுடைய கையெழுத்துக்கள் மிக மிக பெருமதியானவை.
பெண் 2006ஆம் ஆண்டு நான் ஏழுகளுக்கு போய் இந்த கண்ணுக்கு முன்னாலே இந்த நண்பர் தானே சுட்டு கொண்டவங்க, நிலான்னு சொல்லி உங்களை வீட்டை போய் சுட்டவங்க, இன்னொருத்தன் நாச்சிமார் கோயிலில் சுடுபட்டு சேர்த்தவன், இன்னொருத்தன் ஓடி போய் விழுந்து செத்தவன்.
தயவு செய்து இங்கு வந்தவர்கள் அனைவரும் உங்களுடைய கையெழுத்துக்களை அந்த கையெழுத்து சேகரிக்கும் சிவலிங்கத்திற்கு அருகாமையில் இருக்கும் கொட்டகை மற்றும் வெளியேறும் பாதையில் உள்ள கொட்டகை என இரு கொட்டகைகள் அமைக்கப்பட்டு
அந்த வெளியெல்லாம் தெரியும். இப்ப போய் இந்த கட்சிகள் அந்த கதிரைகளுக்காக கூட்டு சேர்றாங்க. சனத்தை பிரிச்சு வச்சு போட்டு, சனத்தை வேறுபடுத்தி வச்சு போட்டு இவ்வளவு சண்டை பிடிக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதியும் நேற்று வந்து நின்றுக்கலாம் தானே.
எமது ஆதரவாளர்களால் கையெழுத்து சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
நேற்று நின்றுதான் நான் ஒத்துக்கொண்டிருப்பேன்.
எனவே உங்களுடைய பெருமதியான கையெழுத்துக்களை
ஓ, நீங்களும் உண்மையாவே மக்களுக்காண்டி போறாங்க, பெரிய ஒரு வேலி. இந்த வீடியோ உடனடியே உடனே போடும்போது இதை பார்க்குற ஒவ்வொரு தமிழ் சனமும் கட்டாயம் இங்க வரணும்.
சிவலிங்கத்திற்கு முன்னால் உள்ள கொட்டகையிலும் மற்றும்
நன்றி.
இந்த மாதிரி எங்களை ஒரு போத்தல் தண்ணியோட இருந்தது எங்களோட அரசியல்வாதி.
இந்த நேரத்தில் கவிதை ஒன்றை வழங்க ராஜேந்திரா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நீங்கள் ஒரு இது மாதிரி போய் அதுக்குள்ள குதிச்சபடியே தான் இன்றைக்கு இவங்க இந்த திருவிளையாடல் நாடகங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரிய வேண்டி வந்தது. தயவு செய்து சார், இவங்களை என்னென்றாலும் சொல்லட்டும், என்னென்றாலும் செய்யட்டும், உங்களுக்காண்டி உங்களால் ஏலாட்டி வெடிச்சு சிதறதுக்கு நாங்கள் வன்னியில இந்த மண்ணில சுதந்திரமா வாழ்ந்து ஏலாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெடிச்சு சிதறது
இல்ல எனக்கு கவலை என்னண்டா, இதே தேர்தல் நேரம் தான் அந்த கருப்பு கொடியை காட்டி போட்டு அவங்க கையை காட்டி போட்டு கடலுக்கு போற அதே வீடியோவையும் போட்டு வாக்கு கேட்கிறோம். அதே சனத்துக்கு தான் முதுகுல குத்துறோம். ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, உங்களை எங்களை மாதிரி ஒரு சின்ன படியல் கடைசியா தலைவரோட ஒருக்கா சாப்பிட்டுட்டு கடைசியா ஒருக்கா சிரிச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டு போய் துண்டு துண்டா போய் சிதறிட்டாங்க. அதையாவது நினைச்சு பார்த்தோமா நாங்கள் அந்த பாராளுமன்றத்துல போய் கேட்கல. அன்றைக்கு எதிர்கட்சி எல்லாமே வெளிநடப்பு செய்து இவங்க மட்டும் உள்ளுக்குள்ள இருந்து காய்ச்சி கொண்டுக்கிறாங்க. அவ்வளவு ஒரு தேச துரோகிகள். என்னென்றால் எங்கட இனம் 2009 அழியல, எங்கட இனம் 36 அழியுது. ஒவ்வொரு ஒரு குற்றியும் குலையுமா இப்பதான் அழிக்கிறோம் நாங்கள். இந்த புதகுழிக்கு அன்றைக்கு நீதியமைச்சர் சொல்றாரு எனக்கு முன்னால, நேரம் முன்னால, இதெல்லாம் காதால கேட்ட விஷயம் ஒழிய இதெல்லாம் உண்மை இல்லை. புதகுழி ஒன்றும் மக்களை ஒன்றும் புதைக்கல, அதெல்லாம் ஒரு தரமும் கம்ப்ளைண்ட் பண்ணல. இவ்வளவு சனம் இருக்குது, எத்தனையோ லட்சம் சனம் வந்து சைன் பண்ணி கொடுக்குது. நீதியமைச்சர் சொல்றார் இல்ல இவையெல்லாம் வந்து காது வழியாக வந்த செய்திகள் ஒழிய நீதிமன்றங்கள்ல இந்த வழக்குகளும் பதியப்படையில, ஆகவே நாங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னா சிறிதரன் ஓமன் தலையாட்டுறார். எனக்கு இதை பற்றி இதுக்கு மேல அரசியலை எனக்கு சொல்ல தெரியாது. எனக்கு இது ஒரு பெரிய ஒரு வேலி, அதால தான் நான் இது சொல்றேன். எங்களுடைய சனம் இனிமேலும் ஒரு அரசியல்வாதியை நம்புறதை நிப்பாட்டணும். அது நானா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அரசியல்வாதிகளை நம்புறதை நிப்பாட்டணும். நன்றி.